தற்போது பெரிய சுப்ரா மாணவர் முகமது இல்யாஸ் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் துஆ ஓதுவார்கள். கீழே கொண்டு வந்து சேர் சேர் எடுத்து வாங்க. துஆ செய்கிற போது ஒரு ஓர்மையோடு அல்லாஹ் நம்முடைய துஆக்களுக்கு பதிலளிப்பான் என்கிற யக்கீனோடு துஆ செய்யணும். அழுக வேண்டும், கையேந்த வேண்டும், திரும்பி திரும்பி பார்க்காம முழுமையான முறையில் முழு கவனத்தோடு ஆமீன் சொல்லுவோம். இந்த ஒரு லைட் விட்டுட்டு மற்ற லைட் இந்த ஒரு லைட்.
آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم اغفر أمة محمد صلى الله عليه وسلم. اللهم ارحم أمة محمد صلى الله عليه وسلم. اللهم انصر إخوان المسلمين فلسطين. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்கள் பாவத்தை மன்னித்து அருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களுடைய பாவத்தை மன்னித்து அருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாதுமார்களுடைய பாவத்தை மன்னித்து அருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் அனைவர்களும் பாவம் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுக்கு வேற வழி இல்லை யா அல்லாஹ். நாங்கள் எந்த அளவுக்கு பாவம் செய்தாலும் உன்னிடம்தான் யா அல்லாஹ் வந்து கையேந்துகிறோம். அப்பே அந் அப்படிப்பட்ட நபர்களாக நாங்கள் இங்கே அமர்ந்திருக்கிறோம் யா அல்லாஹ். பல்வேறு பாவங்களை செய்த நபர்களாக நாங்கள் அமர்ந்திருக்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் செய்த பாவத்திற்கு எந்த ஒரு பரிகாரம் நாங்கள் செய்ய போகிறோம் என்று தெரியவில்லை யா அல்லாஹ். ஆனால் ஒரே ஒரு நம்பிக்கை மட்டும் இருக்கியா அல்லாஹ், உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு நாங்கள் உங்களுடைய ம மகுஃபிரத்தை நாங்கள் பெறுவோம் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கியா அல்லாஹ். உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு எங்களுடைய பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ். எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ். இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய பல்வேறு மாணவர்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு ஹாஜத்துகள் இருக்கிறது யா அல்லாஹ். அனைவர்களும் மிகப்பெரிய ஆலிம்களாக ஆக வேண்டும் என்கின்ற ஆசை அனைவர்களுக்கும் இருக்கியா அல்லாஹ். அவருடைய பெற்றோர்களுக்கு இருக்கியா அல்லாஹ். எங்களுடைய உஸ்தாத்மார்களுக்கு இருக்கியா அல்லாஹ். அவருடைய ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் ஆசை இருக்கிறது யா அல்லாஹ். எங்களுடைய மாணவன் மிகப்பெரிய ஆலிமாக வர வேண்டும், மிகப்பெரிய ஹத்தீபாக, மிகப்பெரிய பேச்சாளராக வர வேண்டும் என்கின்ற ஆசை அனை அனைத்து நபர்களுக்கும் இருக்கியா அல்லாஹ். அந்த அனைத்து நபர்களுடைய ஆசையை நீ நிறைவேற்றியா அல்லாஹ். ரப்பே, எங்கள் அனைவர்களையும் சிறந்த ஆலிமாக ஆக்கிறியா அல்லாஹ், சிறந்த பேச்சாளர்களாக ஆக்கிறியா அல்லாஹ். ரப்பே, இந்த உலகத்தில் வாழும் பொழுது உன்னுடைய பேரை மட்டும் நினைவு கூறக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். ரப்பே, எங்களுக்கு பல்வேறுபட்ட ஹாஜத்துகள் இருக்குது யா அல்லாஹ். எங்களுடைய ஹாஜத்தை உன்னை தவிர வேறு எந்த ஒரு மஹ்லூக்கிடமும் போய் கேட்கக்கூடிய அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தந்திராதையா அல்லாஹ். ரப்பே, உன்னிடம் மட்டும் எங்களுடைய அனைத்து தேவைகளையும் கேட்கக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். ரப்பே, எங்களுடைய குடும்பத்தில் மிகவும் கடனுடைய தொல்லைகளாக இருக்கிறியா அல்லாஹ். ரப்பே, எங்கள் பெற்றோர்களுடைய வாழ்க்கையில் மிகவும் கஷ்டமாக இருக்கிறது யா அல்லாஹ். எங்களுடைய வியாபாரங்களில் மிகவும் கஷ்டமாக இருக்கிறது யா அல்லாஹ். எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய தந்தையார்கள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள் யா அல்லாஹ். சிறிவரையாக வியாபாரம் இல்லை என்று மிகவும் கஷ்டப்படுகிறார்கள் யா அல்லாஹ். குடும்பத்தில் பரக்கத்தில்லை என்று கஷ்டப்படுகிறார்கள் யா அல்லாஹ். குழந்தைகளை சரிவரையாக பார்க்க முடியவில்லை என்று கஷ்டப்படுகிறார்கள் யா அல்லாஹ். குழந்தைகள் கேட்கக்கூடிய விஷயத்தை வாங்கித்தர முடியவில்லை என்று மிகவும் கஷ்டப்படுகிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே, இதுக்கு அனைத்துக்கும் ஒரே காரணம் அவருடைய வாழ்க்கையில் அவருடைய வியாபாரத்தில் பரக்கத்து இல்லை யா அல்லாஹ். ரப்பே, எங்களுடைய மாணவர்கள் உன்னுடைய ஃபீ சபிலில்லால இருக்கிறாங்க யா அல்லாஹ். அவருடைய பெற்றோர்களுடைய வியாபாரத்தில் பரக்கத்து செய்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்கள் அனைவர்களுக்கும் எந்த ஒரு நிலையிலும் தீய மரணத்தை தந்து தந்துவிடாத யா அல்லாஹ். ஆக்சிடென்ட் போன்ற மரணத்தை எங்களுக்கு தந்துவிடாத யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், நாங்கள் மரணிக்கும் பொழுது கலிமா லா இலாஹ இல்லல்லாவை முனித நபர்களாக நாங்கள் மரணிக்க வேண்டும் யா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தை பிடித்து கொண்டு நாங்கள் நாளை மறுமையில் சுவனம் நுழையக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், அது எல்லாம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் நாங்கள் செய்யக்கூடிய பாவங்கள் குறைய வேண்டும் யா அல்லாஹ். ரப்பே, எங்கள் பாவத்தை குறைத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் பல்வேறுபட்ட பாவத்தை செய்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். இருந்தாலும் உன்னுடைய ரஹ்மத்தை நீ எங்களுக்கு காட்டுகிறாய் யா அல்லாஹ். உன்னுடைய ரஹ்மத்தை ஒருபோதும் எங்களுக்கு நீ காட்டாமல் இருந்து விடாத யா அல்லாஹ். உன்னுடைய ரஹ்மத்து மட்டும் எங்களுக்கு இல்லை என்றால் எங்களால் எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாது யா அல்லாஹ். எந்த ஒரு விஷயத்தையும் எங்களால் செய்ய முடியாது யா அல்லாஹ். உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு மட்டும்தான் இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். உன்னுடைய ரஹ்மத்தை முழுவதுமாக பெற்ற பெறக்கூடிய மாணவர்களாக எங்களை ஆக்கிறியா அல்லாஹ்.
உன்னுடைய ரஹ்மத்தை முழுவதுமாக பெறக்கூடிய குடும்பத்தினர்களாக எங்களுடைய குடும்பத்தை ஆக்கிறியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், எங்களுடைய அனைத்து உஸ்தாதுமார்களுடைய வாழ்க்கையிலும் நீ பரக்கத்து செஞ்சிரியா அல்லாஹ். ரப்பே குறிப்பாக எங்களுடைய தாரிக் உஸ்தாதுடைய வாழ்க்கையில் நீ பரக்கத்து செஞ்சிரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அவர்களுடைய குடும்பத்தை விட்டும் அவருடைய மக்கள் மனைவிகளை விட்டும் எங்களுக்கு மிகவும் அவர்கள் பாடுபடுகிறார்கள் யா அல்லாஹ். எங்களுக்காகவே அவருடைய வாழ்க்கை முழுவதும் அவர்கள் பாடுபடுகிறார்கள் யா அல்லாஹ். அப்படிப்பட்ட உஸ்தாத் எங்களுக்கு கிடைத்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவர்களுடைய வாழ்க்கையில் நீ பரக்கத்து செய்திரியா அல்லாஹ். ரப்பே அவருடைய மகனார்களை மிக சிறந்த ஆலிம்களாக ஆக்கிறியா அல்லாஹ். உஸ்தாத் எவ்வாறு அவருடைய மகன்களை வாழ வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ, எவ்வாறு அந்த குழந்தைகளை வார்த்தெடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ, அவ்வாறு அந்த குலை குழந்தைகள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். ரப்பே எங்கள் அனைவர்களுக்கும் குர்ஆனை மரணம் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானியா அல்லாஹ், பலஸ்தீன மக்களுடைய வாழ்க்கையில் நீ பரக்கத்து செஞ்சிரியா அல்லாஹ். ரப்பே உன்னுடைய உதவியை இந்த மக்களுக்கு தந்திரியா அல்லாஹ். பச்சில குழந்தைகள் தினம் தினம் மரணிக்கிறார்கள் யா அல்லாஹ். முதியோர்கள் மரணிக்கிறார்கள் யா அல்லாஹ். இளம் வயதில் இருக்கக்கூடிய வாலிபர்கள் மரணிக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே அந்த அனைத்து நபர்களுக்கும் உன்னுடைய ரஹ்மத்தை தந்திரியா அல்லாஹ். அந்த அனைத்து நபர்களுக்கும் சூனத்தை நீ வாஜிபாக்கிறியா அல்லாஹ். அந்த உலக அந்த நாளில் நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் நரகத்தை நீ ஹராமாக்கிறியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், இந்த உலகத்தில் எந்தெந்த இடங்களில் முஸ்லீம்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்களோ, எந்தெந்த இடத்தில் முஸ்லீம்கள் அடி அடி வாங்கி கொண்டு இருக்கிறார்களோ, அந்த அனைத்து முஸ்லீம்களுக்கும் உன்னுடைய உதவியை நீ தந்திரியா அல்லாஹ். எப்படியாவது உன்னுடைய உதவியை தந்திரியா அல்லாஹ். உன்னுடைய மலக்குமார்களை கொண்டு அவர்களுக்கு நீ உதவியை தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், எவ்வாறு கேட்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியவில்லையா அல்லாஹ். உன்னுடைய மஜ்லிஸில் அமர்ந்து கொண்டு எவ்வாறு நாங்கள் உன்னிடம் கையேந்தி கரமேந்தி கேட்க வேண்டும் என்கின்ற விஷயம் எங்களுக்கு தெரியலையா அல்லாஹ். எந்தெந்த விஷயம் எங்களுக்கு நலவு என்று எங்களுக்கு தெரியலையா அல்லாஹ். இருந்தாலும் எங்களுக்கு கேட்கக்கூடிய அனைத்து விஷயத்தையும் நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் அனைத்து விஷயத்தையும் எங்களுக்கு கபூலாக்கி தந்திரியா அல்லாஹ். குறிப்பாக எங்களுடைய பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், எங்கள் பாவம் மன்னிக்க வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக தான் நாங்கள் இங்கே அமர்ந்திருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ். உங்கள் பெற்றோர்களுடைய பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ். நாளை மறுமையில் உனது ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சூனத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், எங்கள் அக்ரம் உஸ்தாத் ரிஃபாய் உஸ்தாதுடைய வாழ்க்கையில் மிகவும் பரக்கத்து செய்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், எங்கள் ரிஃபாய் உஸ்தாத் அவர்கள் அவர்களுடைய வயதில் அவர்கள் இங்கு இருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவருடைய வாழ்க்கையில் பல்வேறுபட்ட பரக்கத்தை தந்திரியா அல்லாஹ். அவர்கள் எந்தெந்த விஷயத்தை எல்லாம் நாடுகிறார்களோ, எந்தெந்த விஷயத்திலெல்லாம் அவர்கள் ஆசைப்படுகிறார்களோ, எல்லா நலவான விஷயத்தையும் அவர்களுக்கு தந்திரியா அல்லாஹ். அவருடைய குடும்பத்தில் நீ பரக்கத்து செய்திரியா அல்லாஹ். அவங்களுடைய தாய் தந்தை அவர்களுக்கு அக்க ரிஃபாய் உஸ்தாதை கண்குளிர்ச்சியான பிள்ளையாக ஆக்கிறியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், எங்களுடைய அக்ரம் உஸ்தாதுடைய வாழ்க்கையை நீ பரக்கத்து செய்திரியா அல்லாஹ். அவர்கள் எந்தெந்த விஷயத்தை எல்லாம் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த அனைத்து விஷயத்தையும் அவர்களுக்கு தந்திரியா அல்லாஹ். அவங்களுடைய தந்தையாருடைய வாழ்க்கையை நீ பரக்கத்து செய்திரியா அல்லாஹ். அவங்க தாய் தந்தை அவர்களுக்கு நோயில்லாத வாழ்க்கையை தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், அவர்களும் அவருடைய வயது வயது காரணமாக வயது வயதுடைய நிலையில் இங்கு இருக்கிறார்களே அல்லாஹ். ரப்பே, அவர்கள் இருவர்களும் சிறிய வயதுடைய நபர்கள் தான் யா அல்லாஹ். இருந்தாலும் இந்த தீன் ஹித்மத்தில் இருக்கிறார்களே அல்லாஹ். அவர்கள் எந்தெந்த விஷயமெல்லாம் அவர்களுக்கு ஆசையாக இருக்கிறதோ ஹலாலான விஷயம் அனைத்தையும் நீ கபூலாக்கிறியா அல்லாஹ். அந் அவர்களுடைய குடும்பத்தார்களுடைய விஷய விஷயத்தில் நீ கவனம் கவனமாக இருயா அல்லாஹ். ரப்பே, அவருடைய குடும்பத்தார்களுடைய அனைத்து பாவத்தையும் மன்னிச்சிரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், இந்த சிறிய துவாவை உனது ஹபீபு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டாலும் இந்த மாணவ கண்மணிகளுடைய பொருட்டாலும் ஏற்றுக்கொள்ளியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே அல்லாஹ், இந்த மஜ்லிஸினுடைய பொருட்டால் ஏற்றுக்கொள்ளியா அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தம் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தம் வகீனா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.